அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய அனைத்து துவாக்களுக்கும் அல்லாஹ் தஆலா மின்னல் வேகத்தில் பதிலை தரக்கூடிய திருக்குர்ஆனுடைய ஒரு சிறந்த வசனத்தை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வசனமானது நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடனடியாக பலன் கொடுத்த அவர்களுடைய துவா கபூலான ஒரு வசனமாக இருக்குது. அந்த ஒரு வார்த்தைகள் அன்னி மக்லூபுன் ஃபன்தசிர். இது சூரா கமரில் பத்தாவது வசனமாக இடம்பெறுது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நிச்சயமாக நான் தோல்வியடைந்தவனாக இருக்கின்றேன், ஆகவே நீ எனக்கு உதவி செய்வாயாக. எவ்வளோ சிறந்த வார்த்தை சொல்லி கேட்டிருக்காங்க பாருங்க. இந்த வசனத்தை அவங்க எப்போ ஓதுறாங்க அப்படின்னா, நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமூகத்தார் அவங்கள பொய்யர், பைத்தியக்காரர் என்று அவங்கள கஷ்டப்படுத்தும் போது இந்த வசனத்தை ஓதுறாங்க. அல்லாஹாலா உடனடியாக உதவி செஞ்சான். அடுத்தடுத்த வசனங்கள்ல அல்லாஹாலா குறிப்பிடுறான், அந்த சமூகத்தாரை அல்லாஹ் கொட்டும் மழையை கொண்டும் இன்னும் பூமியில பீரிட்டு வரக்கூடிய ஊற்றுகளை கொண்டும், அதாவது நீரை கொண்டு அந்த மக்களை அல்லாஹாலா சோதிக்கிறான். அப்பொழுது அல்லாஹுவை ஈமான் கொண்ட அந்த ஒரு சில மக்களுக்கு மட்டுமே அல்லாஹ் தனிப்பட்ட முறையில் உதவி செய்கிறான். அதாவது ஒரு படகு கொடுத்து அல்லாஹ் உதவி செஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறத இந்த ஒரு சூறாவினுடைய வசனத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு புரிந்து கொள்ள முடியுது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தாங்க முடியாத சோதனை இருக்குது, உங்கள் கூட இருக்கிறவங்க அல்லது உங்களுக்கு எதிராளிகள் நிறைய பேர் உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க, உங்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியல, அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய சோதனைகள் இருக்குது, அதை கடந்து போகணும், அல்லாஹ் உடனே எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகையிலுமே நீங்கள் சஜிதாவில் இந்த ஒரு மூன்று வார்த்தைகளை நீங்கள் சொல்லி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. அதாவது நம்ம சஜிதாவில், தொழுகையில் இருக்கக்கூடிய சஜிதாவில் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் ஒருபோதும் மறுக்க மாட்டான். எவ்வளவு துவாக்களை வேணாலும் அல்லாஹ்விடத்தில் நம்ம மொழியிலேயே நம்ம கேட்கலாம், அதற்கு எந்த விதமான தடைகளும் கிடையாது. இன்னும் அல்லாஹ் வெகு விரைவாக நம்முடைய துவாக்களுக்கு பதில் தருவான். ஆனால் அது நம்முடைய தொழுகையை பாதிக்காத வகையில், அதாவது நம்முடைய எத்தனாவது ரக்காத்துக்கள் தொழுதுட்ருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம மறக்காத அளவுக்கு இருந்தால் மட்டும் சரி. எனவே இன்ஷா அல்லாஹ் முழு ஈமானோடு இந்த மூன்று வார்த்தைகளை ஒரு முறை நீங்கள் சஜிதாவில் போய் சுபஹான ரப்பியல் அலா அப்படின்னு மூன்று முறை நீங்கள் சொன்னதுக்கு பிறகு இந்த மூன்று வார்த்தைகளை ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொழுத இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே உங்களுடைய சோதனைகளை அல்லாஹ் தாலா லேசாக்கிடுவான். இன்னும் உங்களுடைய துவாவுக்கு விரைவாக பதில் கொடுத்துருவான். ஏன்னா இது நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதன உடனேயே அல்லாஹ் அவங்களுக்கு கண் முன்னாடியே காட்டி கொடுத்த ஒரு அற்புதமான வசனம். எனவே இன்ஷா அல்லாஹ் இது நபிமார்களுக்கு மட்டும் கிடையாது, இதை ஓதக்கூடிய ஒவ்வொரு சமூகத்தாருக்குமே பலன் கொடுக்கக்கூடியது தான் அப்படின்னு நமது நபி அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க.
எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தாங்க முடியாத சோதனை வரும் பொழுதும் அல்லது அல்லாஹ்வினுடைய உதவி எனக்கு உடனே கிடைக்கணும் அப்படிங்கும்போது இந்த வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் சஜிதாவில் கேளுங்க. அது இன்னும் இன்னும் உங்களுக்கு உடனடியாக பதிலை பெற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயம். இன்னும் நீங்கள் தொழுகை முடிச்சுட்டு கூட நீங்கள் இந்த வார்த்தைகளை நீங்கள் திக்ராக ஓதலாம். அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் எத்தனை முறை வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம். ஆனால் முழு ஈமானோட அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சா மட்டும்தான் உங்களுக்கு உடனே பலன் கொடுக்கும். நிறைய பேர் பல அமல்களை செய்துட்டு எனக்கு பதில் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுடைய ஈமான் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது அல்லாஹ் மட்டுமே அறியக்கூடிய ஒரு விஷயம். எனவே இன்ஷா அல்லாஹ் முழு ஈமானோட ஓதுங்க. நபிமார்களுக்கு எல்லாமே அல்லாஹ் இந்த வார்த்தைகளை எல்லாம் ஒரு முறை சொன்ன உடனேயே அவங்களுடைய துஆவுக்கு உடனே பதில் கொடுத்துருக்கிறான். ஏன்னா நபிமார்கள் எல்லோருமே முழு ஈமானோட தான் இந்த சிறப்பான திக்ர்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்காங்க. அதனால தான் உடனே அவங்களுக்கு அல்லாஹ் பதில் கொடுத்துருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஈமானோட அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. எந்த ஒரு அமலாக இருந்தாலும் முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களை வெறும் கையோடு விடமாட்டான், உடனடியாக பதில் தருவான். எனவே இந்த நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பலன் கொடுத்த இந்த அற்புதமான திக்ரை நாம் ஒவ்வொருவருமே ஓதி அதனுடைய பலனையும் சிறப்பையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.